மாயே விஷ்ணு மயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2025ஆம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு நலமிக்கதாக வளமிக்கதாக பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஆண்டாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயினை தியானிக்கின்றேன். இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருடைய வாழ்க்கையிலுமே ஒரு நலம் விளைய வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும், 2024 பொறுத்த வரைக்கும் நிம்மதி இல்லாத பிரச்சனை மிகுந்த பொருளாதாரத்தில் பிரச்சனை நிறைந்த ஒரு ஆண்டாகத்தான் அமைந்தது. ஆனால் 2025 ஆண்டு எவ்வாறு இருக்க போகிறது என்கிற கேள்விக்கு ஒரு விடைதான் இது. இந்த 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு, நலமிக்க ஆண்டாக, நல்லா நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய வேண்டுமானால் ஒரு மனிதனுடைய மனங்க ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் கூட, ஆயிரம் கல்வி கற்றாலும் கூட, பட்டமும் பதவியும் இருந்தாலும் கூட ஒரு நேரத்தில் நம்ம கலங்கி போயிடுகின்றோம், நிம்மதியை இழந்து தவித்து போகின்றோம். யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்றெல்லாம் கலங்கி நிற்கின்ற பொழுது இந்த மனம் இறைவனை நாடுகின்றது, அந்த இறைவன் சார்ந்த ஜோதிடத்தை நாடுகின்றது. அந்த ரெண்டு நிலையுமே சில நேரத்தில் நமக்கு தடுமாற்றம் தந்துடுதுங்க. ஆயிரம் கதவுகளை, ஆலயத்தின் கதவுகளை தட்டினாலும் கூட, எத்தனையோ நதிகளில் நீராடினாலும் கூட, எத்தனையோ பரிகாரங்கள் செய்தாலும் கூட மனம் பரிதவித்து போய்கொண்டது. அதைத்தான் முனிவர்களும் ரிஷிகளும் மகான்களும் இப்படி அதான் குரு வழி என்று சொன்னார்கள். குரு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர் எல்லையில பார்த்தீங்கன்னா ஒரு கைகாட்டி மரம் இருக்கு. இது இப்படி போங்க, இது இப்படி போங்கன்னு அந்த மரம் காட்டும். ஆனால் அந்த மரமே அந்த இடம் வரைக்கும் போகாது இல்லையா? அந்த மாதிரி தான் 2025 பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் சோழி பிரசன்னம் இவ்வாறு இருந்து விட்டால், இவ்வாறு இறைவனை நெருங்கி விட்டால், நவ கிரகங்கள் நமக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, நவ கிரகங்களுடைய பாதிப்பு கர்மாவின் காரணமாக நம்மை தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, யாரு கூடயும் கெடுக்கல, யாரையும் ஏமாற்றவில்லை. எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரிவு வந்தது? அன்பாகத்தான் இருந்தேன், பாசமாகத்தான் இருந்தேன். ஆனாலும் ஏன் இந்த படபடப்பு என் வாழ்க்கையில? இத்தனை துன்பங்களும் துயரங்களும் நான் மட்டும் அனுபவிக்கின்றேனா என்றெல்லாம் கலங்கி போகின்றோம் அல்லவா? அத்தனைக்கும் தீர்வு ஒன்று உண்டு. ஆண்டவனை வழிபடுவதற்கு ஆயிரம் முறைகள் இருந்தாலும் கூட, ஆயிரம் இறைவனை வழிபடுவதற்கு எத்தனையோ முறைகள் ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் நமக்கு தந்தாலும் கூட எளிமையான ஒரு நிகழ்வு இறைவனை அடைவதற்கு, நவ கிரகங்களுடைய பாதிப்பில் இருந்து நம்மை காப்பதற்கு ஒரு அற்புதமான நிகழ்வு ஒரு பெண்ணின் மூலம் நடத்தி காட்டுகின்றான் என் தந்தை சிவன்.
என் தந்தை சிவனை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம். எத்தனை ஜென்மம் புண்ணியம் பண்ணினேனோ, என் தாய் தந்தையை செய்த தவமா, என் குரு கொடுத்த வரமா என்று நான் நினைக்கின்ற வகையில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் இறை வழிபாடு. இறைவனை வழிபட்டால் மட்டும் போராது, தேங்காய் பழம் உடைத்தால் மட்டும் போராது, சூடம் காமிச்சாலும் போதாது, ஈசன் உள்ள இருக்கணும். அதைத்தான் சொல்றார் பீஷ்மர். யோகி கிருத்தியானகமியம் வந்தே விஷ்ணு பாவ பயங்கரம் சர்வ லோகைக நாதம். இறைவன் இதயத்துல இருக்க அந்த இறைவனை நாம் நெருங்கிவிட்டாலே போதும், நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளலாம். 2025 பொறுத்த வரைக்கும் அதாவது பலம் வாய்ந்த கிரகங்கள், பலம் கீனமான கிரகங்கள்லாம் கிடையாது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு காலகட்டத்துல நற்பலனையும் கெடுபலனையும் கர்மாவுக்கு ஏற்ற முறையில் நமக்கு வழங்கும். 3 பயிற்சிகள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. 3 பயிற்சிகளை இந்த காலகட்டத்தில் நாம் சந்திக்க போகின்றோம். மனிதனாக பிறந்த ஒரு நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் பாருங்க, கேளுங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பிரகஸ்பதி தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கும் அவர்தான், நமக்கும் அவர்தான். அந்த பிரகஸ்பதியாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா 15/5/2025 ஒரு பயிற்சி ஆகின்றார். அதே நேரத்தில் பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சி ஆகின்றார். அப்படி எப்படி அந்த பயிற்சியுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் சிரசாக இருந்தாலும் கூட மீனம் குருவினுடைய வீடு பாதம். ஆக அந்த பாதத்தை நோக்கி, குருவின் பாதம் நோக்கி சனி பகவான் பயிற்சி ஆகின்றார். அதாவது அதீத ஆசையை தரக்கூடிய, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவன் தான் ராகு கேது, யோககாரகன். அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் 18/5/2025 பயிற்சி ஆகின்றார்கள். இப்படி நவகிரகங்கள் பயிற்சியானாலும் கூட நான் சோழி பிரசனத்துல மாயன் மயில ஒரு அற்புதமான ஒரு கிரகத்தின் பயிற்சி செவ்வாயினுடைய பயிற்சி. எத்தனையோ காரகத்தன்மை உடையவன், எத்தனையோ காரகத்தன்மை உடையவன். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை மட்டுமல்ல, சகோதர சகோதரிகள் காரகத்தன்மை மட்டுமல்ல, இரத்த காரகன் மட்டுமல்ல, அதிகாரம் படைத்த அரசு துறையில அமர வைத்த அழகு பார்ப்பவன், பூமிகாரகன். இத்தனை காரகத்தன்மை இருந்தாலும் அந்த புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய அந்த செவ்வாய் முதல் ஒரு 3 மாத காலம், 45 காலம் தான் என்னுடைய பயிற்சியின் காலமாக இருந்தாலும் கூட 2025 முதல் ஒரு 3-4 மாத காலம் இவன் வக்ரகதியில் இருக்கின்றார். குரு எதுல வக்ரகதியில் இருக்கார்? செவ்வாய் கடகத்துல வக்ரகதியா இருக்கார். குருவும் வக்ரகதியில் தான் இருக்கின்றார். குருவை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல வக்ரகதியாக இருக்கின்றார். இப்படி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை நமக்கு மட்டுமா, நவ கிரகங்களும் ஒன்றை உண்டு ஒரு குழப்பமான சூழ்நிலையில் நகர்ந்து கொள்கின்ற காலகட்டம் தான். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் ஒரு பெண்ணினுடைய வாழ்வில் நடந்தது. வறுமை, துன்பம், ஏமாற்றம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஒரு ஏழ்மையான இடத்துல ஒரு பெண் இருக்கின்றார். அவள் ஏழ்மையாக இருந்தாலும் கூட, வறுமையாக இருந்தாலும் கூட அவன் மனசு சிவனை நோக்கி நகர்ந்தது.
சிவனை நோக்கி 24 மணி நேரம் செய்கின்ற வேலையாகட்டும், எத்தனை துன்பங்களோ துயரங்களோ வந்தாலும் நமச்சிவாயா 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 என்றே அவள் வழிபட்டு வந்திருந்தார். அப்படிப்பட்டவள் அவள் அந்த பெண். அப்படி வழிபட்ட அந்த பெண் இறைவனையே நோக்கி வழிபாடு செய்கின்றார். இறைவனை தவிர அவள் சிந்தனையில ஒண்ணுமே இல்லை. அப்படிப்பட்ட அந்த பெண்ணை நோக்கி சிவன் வருகின்றார். ஆகா, பக்தி அல்லவா, இந்த பெண்ணுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று வரும் பொழுது சிவனை பார்த்து விடுகின்றார். பூஜை செஞ்சிருக்கும் போது சிவனை கண்ட பொழுது மேனி நடுங்குகின்றது. ஒரு பக்திக்கு அடையாளம் தான். கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர், மேனி நடுங்குகின்றது, மெய்யுருகி போகின்றது. நமச்சிவாயா நமச்சிவாயா என்று அந்த சிவனை பார்த்தது அவ கேட்க நினைத்தது இதுதான், உன் சிரஸ், உன் திருவடியில என் சிரஸ் இருக்கணும். ஆனா நான் குரதி தட்டு தடுமாறி உன் சிரசில என் திருவடி இருக்கணும்னு வேண்டிட்டான். ஐயோ, இப்படி வேண்டிவிட்டோமே என்று பதறி போகின்றார், கலங்கி போகின்றார், பரமனே என்று நினைக்கின்றார். அப்போது சிவன் சிரித்துக் கொண்டே சொல்கிறார், கவலைப்படாதே, நீ தும்பையாவாய், மலராவாய், அந்த மலர் என் சிரசில் சூடப்படும். 1000 மலர்கள் நான் சூடினாலே 2 மலருக்கு சிறப்பம்மா, ஒன்று கொன்றை மலர், இன்னொன்று தும்பை மலர். அதனாலதான் தும்பை பூவை கொண்டு சிவனுக்கு அர்ச்சனை செய்தாலோ, தும்பை பூவால் மாலை கொட்டினாலோ, இந்த குரு பகவானாகட்டும், இல்ல சனி பகவானாகட்டும், இல்ல ராகு கேதுவாகட்டும், செவ்வாயாகட்டும், இந்த கிரகனுடைய பாதிப்பு வினையோ விதியோ, ஏழரை சனியோ, அர்த்தாசிரம சனியோ, ஜென்ம சனியோ, பாத சனியோ, கண்டக சனியோ, நாக்கில சனியோ, சனியினுடைய எத்தனை கெடுபலன் இருந்தாலும் குரு பார்க்கின்ற பார்வைக்குத்தான் நற்பலன், இருக்கிற இடத்துக்கு சிறப்பு என்று சொல்வார்கள். செவ்வாய் வக்ரகதியாகி விட்டால் நற்பலனையும் கெடுபலனையும் தேர்ந்தே தருவார். இப்படி தரக்கூடிய கெடுபலனே இல்லாமல், நவகிரகனுடைய பாதிப்பு இல்லாமல் அவருக்கு முழு பலனை தருவேன். எப்போ தும்பை எனக்கு தந்தார், தும்பை பூவை கொண்டு என்னை அர்ச்சனை செய்தார், தும்பை பூவை மாலையாக எனக்கு தொடுத்து போட்டார். பாருங்க, பக்தியின் காரணமாக ஒரு பெண் தும்பையானார். அந்த தும்பை பூவாக மாறுகின்றார். 1000 மலர்கள் இருக்கலாங்க, காசு கொடுத்து வாங்கலாம், கட்டி வாங்கலாம், விலை கொடுத்து வாங்கலாம். சாதாரண ஒரு பூ. இந்த தும்பை மலர் கொண்டு, கொன்றை மலர் கொண்டு சிவனை எவன் ஒருவன் இந்த காலத்துல, இந்த சனி பகவானுடைய கெடுபலன் காலத்துல, இந்த குரு பகவானுடைய காலத்துல, இந்த செவ்வாய் வக்ரமா இருக்கின்ற காலத்துல, இந்த நவ கிரகங்கள் நமக்கு நன்மை அளிக்காத ஒரு காலத்துல, இந்த 2025 தும்பை பூ கொண்டு சிவனை வழிபடலாம். குறிப்பா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய எல்லா ஆலயத்திலும் இருக்கக்கூடிய சிவபெருமானை தொட்டு தும்பை பூவை கொண்டு வழிபட முடியுமா?
வாய்ப்பு குறைவு. ஆனா திருத்தணிக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பாதசனீஸ்வரன் ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துல சகஸ்ரலிங்கம் என்று சொல்லக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மனுடைய ஆலயம். 1000 லிங்கங்களை தன்னுள் பதித்த 6 அடி உயர அற்புதமான சிவலிங்க திருமேனி. இந்த ஆலயத்தின் சிறப்பை நாமே தொட்டு வணங்கலாம், நாமே கட்டிப்பிடித்து கண்ணீர் சொரியலாம். அவன் பாதம் தும்பை பூவை கொண்டு போய் பறித்து வந்து அவன் சிரசிலே வைத்து ஒரே ஒரு தும்பப்பூ வச்சீங்கன்னா 1000 சிவலிங்கத்திற்கு தும்பைப்பூ சூடிய புண்ணியம் கிடைக்குங்க. அந்த தும்பைப்பூ சூடிய சிவனை ஒரு முறை சுத்தி வந்தாலே 1000 சிவலிங்கங்களை வலம் வந்த புண்ணியம். ஒரே ஒரு முறை ஒரு தீபம் காட்டி பாருங்களேன், 1000 சிவலிங்கத்திற்கு தீபம் காட்டிய புண்ணியம். அந்த ஆலயத்தின் சிறப்பே அதுதான். அந்த ஆலயத்திற்கு பன்னீரோ பாலோ கொண்டு வந்து உங்க கையாலே அபிஷேகம் செய்து 2025ஆம் ஆண்டு நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு தருணம், நிம்மதியான ஒரு காலம் அமைப்பதற்கு தான் நம்முடைய சிவனே இறங்கி வர, தன் பக்திக்காக இறங்கி வந்து அவரை மலராக மாற்றி அந்த மலரையும் தன் சிரசிலே சூடிய அற்புதம். என் தந்தை சிவன் தலையில பார்த்தீங்கன்னா கங்கையை மட்டும் வச்சிருக்கலீங்க, ஒரு ஏழை பக்தையாகிய அந்த தும்பையும் வைத்திருக்கின்றார். தும்பை பூ நம் வாழ்வினுடைய துன்பத்தையும் துயரத்தையும் மாற்றும். ஒரே ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சகஸ்ரலிங்கேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய மாயவனேஸ்வரனுக்கு 2025 நீங்க குடும்பத்தோடு வந்து அந்த தும்பைப்பூவை அணிவித்து மகிழ்வீர்கள். ஆனால் வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு ஆண்டாக 2025 ஆண்டு பயமற்ற ஆண்டாக நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக அமையும்.